Gudiyatham தொகுதியில் பல்வேறு வாக்குச்சாவடி மையங்களில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் வாக்குப்பதிவு சிறிது நேரம் காலதாமதம். மாற்று இயந்திரம் கொண்டு வரப்பட்டது. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி குடியாத்தம் தொகுதிக்கு உள்ள அனைத்து வாக்குப்பதிவு மையங்களில் காலை முதல் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்களின் வாக்குகளை பதிவு செய்தனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர நாற்காலி மூலம் வாக்களிக்க சிறப்பு சலுகைகள் செய்யப்பட்டிருந்தன. இதற்கிடையே குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன் முனாப் டிப்போ பகுதியில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் வாக்கினை பதிவு செய்தனர். அதேபோல் கீவாக்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட செருவங்கி பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார். இதற்கிடையே அரவட்ரா மலை கிராமத்தில் வாக்குப்பதிவு இயந்திரம் கோளாறு ஏற்பட்டதால் சுமார் 30 நிமிடம் காலதாமதம் ஏற்பட்டதால் பின்னர் உடனடியாக தேர்தல் அதிகாரிகள் மாற்று இயந்திரம் கொண்டு வந்து சரி செய்தனர். கிராம மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அதேபோல் குடியாத்தம் நகரின் பல்வேறு வாக்குப்பதிவு மையங்களில் இயந்திரங்கள் கோளாறு ஏற்பட்டது என குறிப்பிடத்தக்கது.